நான் கொடைக்கானல்லேருந்து வந்துன்னு இருக்கேங்க. அது வழியில் சரி மதியம் சாப்பிட்லாமே அப்படின்ட்டு நாங்கள் இடம் தேடின்னு இருந்தோம். அப்போது இங்கே திருச்சி பைபாஸ் ரோட்டில் இது இப்படி தான் போனோம். இந்த பக்கமாக நாங்கள் போயின்னு இருந்தோம். சரி, திருச்சி பைபாஸ் ரோட்டில் அஞ்சலி ரவுண்டானான்னு இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் வந்து நிற்கும்போது மண்மனம் பிரியாணி ரெஸ்டாரண்ட்டுன்னு இருந்ததுங்க. இது இப்போ ஆரம்பித்து, இது போன வருஷம் ஏப்ரலில் தான் ஆரம்பித்தாங்க. ஒன் இயர் ஆகுது அப்படின்றாங்க ஆரம்பித்து. எல்லாம் சாப்பாடு பிரியாணி எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ரேட்டுலாம் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சீப்பு. ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பாடெல்லாம், ரொம்ப அருமையாகுது உண்மையாகவே. சாப்பாடு குழம்பு, மட்டன் குழம்பு வைக்கிறாங்க. அப்புறம் ஃபிஷ் குழம்பு இருக்குது, நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது. எல்லாமே மீல்ஸு, மட்டன் மீல்ஸ்னால் மட்டன் குழம்பு அந்த மீல்ஸோடு தருவாங்க. பிரியாணியும் இருக்குது. ஃபிஷ் மீல்ஸ்னால் ஒயிட் மீல்ஸு, ஒயிட் மீலு குழம்பு எல்லாமே, வறுவல் எல்லாமே இருக்குது. ஆட்டு மூளை பிரைன் இருக்குது, எல்லாமே இருக்குது. வண்டி நிற்க வைக்கிறதுக்கு இடமும் இருக்குது. எவ்வளோ பெரிய இடம், ரொம்ப அருமையாக இருக்குது. சாப்பாடுலாம் செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸ் வந்து நல்லா ரீசனபிள் ப்ரைஸு, ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பாடு டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இது ரிசப்ஷனு, இதுவும் சாப்பிட்ற இடம்தான் எல்லாமே. அதுவும் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது ஹாலு, இங்கேயும் இருக்குது. இது உள்ளே வந்தால் உள்ளவும் சாப்பிட்ற இடம். ரொம்ப நல்லா இருக்குது சாப்பாடுலாம். இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இந்த பானையில் தான் வைப்பாங்க. இந்த ஒரு இது பாருங்கள், இந்த குடுவை தண்ணி எல்லாமே இதில் தான் வைப்பாங்க, இதில் தான் ஊற்றுவாங்க. நமக்கு பரிமாறுறது கூட அப்படி தான். அங்கே பாருங்கள், பிரியாணி வச்சுருக்கிறது, குழம்பு எடுத்து வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறது எல்லாமே எடுத்து வந்து போட்டுருவாங்க. எல்லாமே இந்த பானை, மண் பானை இதுல தான். அதான் மண் மணம்னு வச்சுருக்காங்க. பிரியாணி எடுத்து வந்து வைக்கிறதும் அதிலே தான். ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. சர்வீஸு ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. பார்த்தீங்களா? போகலாமா?
ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸ்லாம் நல்லா ரீசனபிள் ப்ரைஸுங்க. வந்தீங்கன்னா இந்த இடத்துல சாப்பிடுங்க. திருச்சி பைபாஸ் ரோட்டில்.